யூடியூப் கலெக்டிவ் மீட்டப் போகிற போகிறோம் போகிற போகிறோம் யூடியூப் கலெக்டிவ் மீட்டப் போக போகிறோம்.
<laughs>
தெரியல
தெரியல, இப்போதான் First time போக போறோம். அதனால கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது எனக்கு.
நர்வஸாக தான் இருக்கு.
இது நம்ம வந்து இப்போ போகலாம்.
எங்கள் ரெண்டு பேருக்கும் வீட்டிலேருந்து கிளம்பும் போது ஒரே எக்ஸைட்மெண்ட்டு, அதுவும் மெயில் வந்த அப்போலேருந்து. ஏன்னா இப்போ தான் நாங்கள் first time YouTube creator collective meetup போக போகிறோம். அந்த சென்னையில் த்ரீ ஃபோர் டைம்ஸ் நடந்துச்சு. என்னப்பா நமக்கு மட்டும் மெயிலே வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் First time வந்திருக்கு. அதுவும் பெங்களூரில் நடக்கிற first YouTube creator collective meetup இதுதான். எனக்கு முன்னாடியே தெரியும் தமிழ் கிரியேட்டர்ஸ் அந்த அளவுக்கு வரமாட்டாங்கன்னு. ஆனால் இவ்வளோ கம்மியாக வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஒரு ஃபோர் ஃபைவ் மெம்பர்ஸ் தான் வந்திருப்பாங்க. நாங்கள் June first three P M slot போட்டிருந்தோம். இவங்க யாருன்னு தெரியுதா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீஜா, அவங்க பேக்கிங்லாம் பண்ணுவாங்கல்ல, அவங்க ரொம்ப ஸ்வீட், நல்லா பேசிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க மார்னிங் ஸ்லாட்டு, நாங்கள் கால் பண்ணி சொல்லியிருந்தோம் உங்களை மீட் பண்ணணும்னு. அதுக்காக வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் கிளம்பிட்டாங்க. ஃபோர் ஹவர்ஸ் அப்படி என்னதான் நடக்கும்னு நினச்சோம். ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் ஈவெண்ட் அவ்வளோ செம்ம ஃபன்னாக ஜாலியாக டைம் போனதே தெரியல. இன்னும் ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கலாமோ அப்படின்னு இருந்துச்சு. மோஸ்ட் ஆஃப் the YouTubers யாருன்னே தெரியல. ஏன்னா தெலுங்கு, கன்னடா, மலையாளிஸ், தமிழ், ஹிந்தி அப்படின்னு நிறைய லாங்குவேஜ்லேருந்து வந்திருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டை ஹோஸ்ட் பண்ணது மேக் மச்சான். நிறைய பேர் பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் போய் பேசின உடனே அவ்வளோ கேஷுவலாக சூப்பராக ஸ்வீட்டாக பேசினாரு. அதுவும் தமிழில் பேசினாரு, எங்களுக்கே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரைஸ் வித் பொட்டேட்டோ அவங்க இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. கேஷுவலாக டான்ஸ் பண்ணி ஒரு சாங் கூட வைரல் பண்ணி விட்டாங்கல்ல, அவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க அவ்வளோ கேஷுவலாக ஸ்வீட்டாக பேசிட்டு இருந்தாங்க எங்க கூட. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட யூடியூப் ஹேண்டில் இருக்குல்ல, நேமு, அதை கண்டுபிடிச்சி ரவுண்ட் பண்ணணுமா?
ஆ ஆ அப்படியா?
கண்டுபிடிக்கிறா?
கண்டுபிடிச்சிட்டுனா
இரு, ட்ரை பண்ணி.
மார்க் பண்ணுறா. டேய் மறந்து போயிட்டியா? ரவுண்ட் பண்ணு.
అలా స్ట్రైట్కి వెళ్ళలేదు.
பண்ணலாம்.
పెట్టచ్చు పెట్టచ్చు.
கரெக்டு தான்.
It's really good that you at least found that.
என்னடா? ம்
ஏய், செம்மையா பண்ணிட்டேன்டா. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலடா.
எவ்வளோ பேர் நிற்கிறாங்க தெரியல யாருக்கும். எப்படி கண்டுபிடிச்சின்னு வேறு கேட்குறாங்க உன்னை.
எப்படியா கண்டுபிடிச்சிங்க?
நாங்கள் ஃபஸ்ட் லெட்டர் போட்டு கண்டுபிடிச்சிட்டோம்.
ஃபர்ஸ்ட் லெட்டரா?
ம் கண்டுபிடிச்சாச்சா? கண்டுபிடிச்சி கொடுத்துட்டியா?
அவங்களுக்கும் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன் நான்.
அங்கே போன உடனே ஃபர்ஸ்ட் மீட் பண்ணது இவர் தான், மைண்ட் இன்ஃபோ அஜித்னு அந்த தம்பி. அதுக்கப்புறம் இவங்க யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், சுஜி ஸ்டாரு. இவங்க அவ்வளோ ஸ்வீட்டாக அவங்க பாட்டினா செம்மையாக எங்க கூட பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் டீ காஃபி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட சொன்னாங்க. நான் லஞ்சு சாப்பிடாம போயிட்டேன். ஸோ அதையே லஞ்சுக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சரி போ எடு.
மினி மினி
ஆ எனக்கு எடு.
உனக்கு நான் எடுத்துக்கிறேன்.
ஒன் மோர் பிளேட் ஃபஸ்ட்டு எனக்கு. என்னடா அது வண்டா?
அப்புறம் சொல்லாது.
சரி சரி, ஊதி. வெஜ்ஜு நான்வெஜ்ஜில் இருக்கா? பிஸ்கட் இருக்கு அந்த சைடில் இருக்கு. ஆ, நீங்கள் இன்னைக்கா? ஸோ அந்த மாதிரி விரதம்லாம் இருக்கக்கூடாது.
நான் காஞ்சிபுரம்ங்க.
காஞ்சிபுரமா?
காஞ்சிபுரம்னா
வெஜ்ஜு தான், வெஜ்ஜு தான், எல்லாமே வெஜ்ஜு தான் இருக்குது. ஆ
கீர்த்தி காரில் போகும்போது டே நம்ம கூகுள் ஆஃபீஸில் போய் சாப்பிட போகிறோமா அப்படின்னு அங்கே போயிட்டு சாப்பிட்றது தான் மெயின் வேலையாக பண்ணிட்டு இருந்தோம்.
டீ என்னடா அது? ஒட்டி இங்கே இருக்குதுடா எல்லாம். நாம தொலை வந்து இங்கே தான்டா இருக்குது.
எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வச்சு சாப்பிடணும்.
இங்கே
அவ்வளோதானா?
ஆமாம். சரி சாப்பிட்டு தான் காட்டேன். இங்கே என்ன சாப்பிடு.
அங்கே போய் உட்காந்துக்கலாம்.
சரி
எடுத்தியா இல்லையாடா? டேய் டேய் டேய், அது என்னடா அது? அதை மிஸ் பண்ணிட்டேன்டா நானு.
ரெண்டுமே ஒன்று தானா?
ஆ
உங்களை எடுக்கணுமா? பிளேட் எடுக்கிறது?
எடுத்துகிட்டு வந்துரு ப்ரோ.
ஆ எம்மி எம்மி நல்லா இருக்கா?
ஆ எடுக்கிறேன்.
ஐயோ பாவம், சுஜி தான் மிஸ் பண்ணிட்டாங்க.
அது நல்லா இல்லைனாலும் நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரி கொஞ்சம் ரியாக்ஷன் கொடுத்தா தான்
நல்லா இருக்கும்.
நிஜமாவே நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கா?
இந்த விரதத்தை கலைச்சிருங்க.
ஆமா, அவங்க வேற நான்வெஜ்.
நான் என்ன சாட்டர்டே சொல்ல மாட்டேன். எக்லெஸ் டோனட்.
ஒரு டீ ஒரு காஃபி. அப்படியா? இல்லை இல்லை நிறையா விடு, நிறையாவே எடு. சுகர் வேணா நம்ம கையிட. ம் அழுத்தணும் அப்படியே.
இது வச்சுட்டு அப்படியே ஏய், போதும் போதும் போதும்.
எனக்கு பத்தாதுடா.
டேய்
சுகர் என்ன குடிச்சு பாரு எப்படி இதுனே. உனக்கா எனக்கா?
உனக்குதான்.
ஒரு லெமன் ஒரு இது வாங்கணுமா?
கடவுளே, சாப்பிட வந்தோமா ஈவெண்ட் வந்தோம், கொஞ்ச நேரத்துக்கு டீசெண்டாக நடந்துக்கிறனான்னு பாரு.
நிறையா போடணும்.
போதும் போதும், கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. டீ காஃபி போங்க அப்படின்னு சொன்னாங்க.
நாங்கள் வந்து மீல்ஸை சாப்பிட்டோம்.
லஞ்சே சாப்பிட்டோம்.
சரி சொல்லுங்க ஜி, இப்படி இப்படி ஆகட்டும்.
எப்படி ஃபாரினர் ஃபாரின்ல போய் ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் எப்படி நிற்பாங்களா அந்த மாதிரி
சரிட்டா?
இவங்க கிட்ட நாங்கள் போய் பேசின உடனே ஓ தமிழ் கிரியேட்டர்ஸ் நீங்க அப்படின்னு எங்ககிட்ட நல்லா ஹாப்பியாக பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் செஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சும்மா ஒரு ஃபன் கேம் மாதிரி ஐஸ் பிரேக்கிங் கேம். இதுல வந்து இதுல இந்த லூடோ ப்ளே பண்ணி கொஷின் ஆன்சர் பண்ணணும். ஒரு டீம்ல ஃபோர் மெம்பர்ஸ் இருப்பாங்க. எங்களுக்கு வந்தவங்க வந்து ஒருத்தர் மலையாளி, இன்னொருத்தர் தெலுங்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும். ரெண்டு பேருமே நல்லா ஃபன்னா பேசிட்டு இருந்தாங்க.
கேரளாவிலே ரொம்ப கிரியேட்டர்ஸ் ഉണ്ട്. കാർത്തിക് സൂര്യ My favourite. அவங்க கூட கிரியேட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம்
வீடியோவில் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கும். ஒரு ஒரு வாட்டி ஆஃப்டர்நூன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அது காலையில் மாதிரி காட்டிப்பேன். அது ஒன்றும் பண்ண முடியாது. பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் ஃபுட் கிரியேட்டர்ஸ்.
My turn. என்னதும் எயிட் வருது, Same colour.
எயிட்டு சேம்.
அப்ப எனக்கும் அதே கொஸ்டின் தான் வருமா?
நீ அப்புறம் நீ தான் கம்ப்ளீட் பண்ண ஃபஸ்ட்டு.
ஸ்கேன் இங்கே பார்த்துருவோம்.
ஸ்கேன் அப்படியே பார்த்துக்கோ.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சொல்லு. ஓகே, என் ஒய்ஃப்னு ஒரு வார்த்தை சொல்றானா?
நாங்கள் ரெண்டு பேரும்
You're, you're answering your own questions. Okay, guys, we listen, listen, listen. We have another interesting story.
அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த கொஷின் ஆன்சர் செஷன் மாதிரி யூடியூப் ரிலேட்டடாக நமக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணுவாங்க. அவங்களும் ஒரு சில கொஷின்ஸ் டிஃபால்ட்டாக கேட்டு அதுக்கு ஆன்சர் கொடுத்துட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அதுவும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அது முடிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்லைம் ஆக்டிவிட்டி பண்ண சொன்னாங்க. அதுவும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. அப்புறம் இவர் தான் மேக் மச்சா கன்னட யூடியூபர். அவர் கூட போயிட்டு வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இவர் தான் ஈவெண்ட்டையும் நல்லா ஃபன்னாக கொண்டுட்டு போயிட்டு இருந்தாரு. என்ன ஒரு சின்ன வருத்தம்னா சென்னையாக இருந்துச்சுன்னா நிறைய தமிழ் கிரியேட்டர்ஸை மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்கும்.
We'll move on to the next award. Over, sorry, only one prize was there. I, I know how you feel. Even I used to feel like that only in school when I didn't win.
Chaya Chaya.
Wherever you go in the country, summer, winter, autumn, spring, chai wins. Anywhere. Play your first YouTube video you want to watch. Is play, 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 play. You want the prize or not? Ah. Controversial, huh? Unlisted. Okay. Great. thirteen years. Okay. thirteen years of YouTube, guys.
எங்க பாஸ் கிளம்பிட்டீங்க? அதுக்கு தான் வந்ததே அப்படிங்கிறியா?
ஈவெண்ட் ஒரு வழியாக சிறப்பாக முடிஞ்சிச்சா நீங்கள் போய் டின்னர் சாப்பிட்லான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பொறுமையாக வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பிளேட்டில் எடுத்து வச்சு டேஸ்ட் பண்ணிட்டு ஒரு சிலது நல்லா இருந்துச்சு, ஒரு சிலது கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்புறம் சுஜியும் அவங்க பாட்டியும் twelve o'clock train book பண்ணியிருந்தாங்க. அதனால அவங்கள லூலு மாலை ட்ரா பண்ணிடலான்னு அவங்கள பிக் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். அப்புறம் போகும்போதே ட்ரெயின் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால அப்படியே பிளானை கேன்சல் பண்ணி அவங்களை கொண்டு போய் மெஜஸ்டிக்ல ட்ரா பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு டென் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. பயங்கரமான மழை, டிராஃபிக், எப்படியோ ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
உங்களை தானே எடுக்கிறேன். போதுமா? சரி போங்க.
அங்கே பேசுது.
சூப் எடுத்துட்டு வந்துக்கிற தனியா நான் தான் எடுத்துட்டு வந்தேன்.
நூடுல்ஸ். ம் முடிஞ்சாடா? அவ்வளோதான், ஈவெண்ட் முடிஞ்சிச்சு. சாப்பாடு சாப்பிட்டோம். என்னடா பண்ணுற? கிஃப்ட் வாங்க நினைக்கிறியா? கொடுப்பாங்களா?
வரேன் வரேன். ஷாப்பிங் போன மாதிரி வாங்கிட்டான்.
எங்கப்பா சுஜி? சுஜி காணோம்.
ஹாய்.
ஐயோ,
இல்ல இப்ப பாய் டைம் ஆயிடுச்சு.
ஆமா, பாய் டைம் ஆயிடுச்சு.
நீங்க மட்டும் வெள்ளையா தெரியுறீங்க.
ஏன்னா ஓகே, நாம இப்போ வந்து சுஜியை கொண்டுட்டு போயிட்டு லூலு மலை ட்ராப் பண்ணிட்டு பாட்டி இருக்காங்க அங்க, பாட்டி தூங்கிட்டாங்க.
நாங்கள் லைட்டு போட்டுக்கிறோம்.
ஓகே பாட்டி, ஓகே கண்டினியூ. ஓகே, அவங்கள ட்ராப் பண்ணிட்டு நாம வந்து இப்போ வந்துட்டு இருக்கோம் வீட்டுக்கு. ஓகே, இவ்வளோ பெரிய பேக்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து dear creator, thank you so much for being part of YouTube creator collective. Keep creating, keep sharing and keep shining. Best team YouTube. Okay, wow, coffee tea உனக்கு பா அப்படியே குடிக்கலாம்.
ம், என்ன இப்படி குடிக்கலாமா? யூடியூப்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இது வந்து எங்கே வைக்கிறதுன்னு தெரியல.
இந்த மாதிரி ஷீல்டு ஒன்று கொடுத்தேன், அதில் வேணால் வச்சு விட்றலாம். அவட
இருடா, இது ஏதோ லைட் எரியுதுடா பையா.
லைட் தெரியுமா?
அதான் இங்கே கொடுத்துக்கிறாங்க பாரு. இரு, நம்ம செல்லு போட்டு பார்ப்போமா?
செல்லு போட்டு வைக்கணும்.
அப்போ தான் மேலே லைட் எரியும்.
அந்த ரெண்டு செல்லு பற்றி எடுத்துட்டு போகிறோம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். தெரியுமா? நாங்கள்
இது நல்லா இருக்கு. தெரியுது தெரியுது.
நான் தெரியுறேன்னா இந்த யூடியூப் ஓட்டைக்குள்ளே தெரியுறேன்னா
ஆ தெரியுது தெரியுது.
என் கண்ணு தெரியுதா?
ஆ தெரியுது. இது சூப்பராக இருக்குது. இப்படி எடுத்துட்டு அப்புறமேட்டு இப்படி போட்டோம்னா நல்ல லைட் அடிக்குது, சூப்பராக பிரைட்டாக இருக்குது.
சொல்லுங்க.
ஓகே, ஈவெண்ட் வந்து செம்மையாக சூப்பராக போச்சு. நிறையா யூடியூபர்ஸை பார்த்தோம்னு சொல்ல முடியாது, ஆசை தான் எங்களுக்கும்.
ம் தமிழ்,
நாலே நாலு தமிழ் யூடியூபர்ஸ் தான் பார்த்தோம்.
கன்னடா, தெலுங்கு, தெலுங்கு, ஹிந்தி, ம் மலையாளம்.
தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, அதுக்கப்புறம் நிறையா அந்த ஃபன் ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சாங்க. நிறைய இல்லை, ரெண்டே ரெண்டு ஃபன் ஆக்டிவிட்டீஸும் ஒன்று அந்த ஐஸ் பிரேக்கிங் கேம் கேம் ஒன்று, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து அந்த ஸ்லைமு பண்ணுறது அந்த ஆக்டிவிட்டி.
அது எடுத்துகிட்டு வர, அதை காட்டவே இல்லை.
அட ஆமாம்ல, ரெண்டையும் பார்த்து இப்போ கீழே போட போகிற நீ
ஓகே பண்ணோம்.
உடச்சிடாத தயவு செஞ்சு. ஆமாம், எப்படி ஃபோர் ஹவர்ஸ் போச்சுன்னே தெரியல. நல்லா ஜாலியாக ஃபன்னாக போச்சு. ஓகே, நெக்ஸ்ட் மீட்டப் எப்போன்னு தெரியல, ஆனால் ஜாலியாக இருக்குது. நெக்ஸ்ட் எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் மீட் பண்ணலாம்ல, அதனால. ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், KeerthiSowmi Vlogs subscribe பண்ணுங்கள்.
subscribe பண்ணிடுங்க.
Thanks for வாட்சிங். பாய்.
பாய்.